சுவையான அரிசி மாவு அடை தக்காளி சட்னியோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வெங்காயம் அடைக்கு ஒரு வெங்காயம், 4 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 9 பல் பூண்டு சட்னிக்கு. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வெங்காயத்தை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சட்னிக்கு 4 தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, 9 பல், ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்து, வெள்ளை உளுந்து, 2 காஞ்ச மிளகா. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி உளுந்து, 2 மிளகாய், ஒரு துண்டு புளி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்க்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி கருவேப்பிலை சேர்க்கல. கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கினதும் ஒரு தட்டில் அதை ஆற வச்சுக்கலாம். திரும்ப அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்து தாளித்து எடுத்து வச்சிடலாம். அதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இது சட்னிக்காக நம்ம தாளித்து சேர்த்துருக்கோம். ஆறுனதும் அரைச்சி இந்த தாளிப்பில் அந்த சட்னியை சேர்த்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் சேர்த்து 2 மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் அதில் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி வச்சுக்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் ஆறட்டும்னு அப்படியே விட்டுடலாம். ஆறுனதும் இதில் பச்சரிசி மாவு அரைச்சி வச்சுருக்கிறத 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால அடை ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அரிசி மாவு சேர்த்துட்டு கை வச்சு பிசைகிறதுனால ஆறட்டும்னு தான் செய்ய முடியும். அதனால் நல்லா வதங்கினதும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும்னு அப்படியே விட்டுற வேண்டியதுதான். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். வதக்குறப்பே சேர்த்துக்கணும். 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு. ஏற்கனவே வெங்காயத்தில் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ இது தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடலாம். நான் பச்சை தண்ணி தான் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் ஒட்டும், அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாது. அதுக்குள்ளே சட்னிக்கு ரெடி பண்ண வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. இப்போ அதில் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த தாளிப்பு போட்டு வச்சுருக்க கிண்ணத்தில் சேர்த்துடலாம்.
ஒரு தவாவை போட்டுட்டு சூடு ஏறட்டுன்ட்டு ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்குள்ளே ஒரு துணி எடுத்துக்கலாம். அதை ஈரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு ஒரு உருண்டை பிடிச்சி வச்சு நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கணும். தவா சுட்டதும் அதில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 2 சைடும் வேகட்டும்னு எடுத்திங்கன்னா சுவையான அரிசி மாவு அடை ரெடி. இது கூட தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்றப்ப போதுன்னே சொல்ல மனசு வராத அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம்.